தங்கத்தேரில் காமாட்சி பவனி வருகிறாள். தன்னருளை தரணியெல்லாம் பொழிந்து வருகிறாள். தங்கத்தேரில் காமாட்சி பவனி வருகிறாள். தன்னருளை தரணியெல்லாம் பொழிந்து வருகிறாள். எங்கள் அன்னை காமாட்சி இதோ வருகிறாள். எங்கள் அன்னை காமாட்சி இதோ வருகிறாள். எழில் வண்ணம் ஒளி வண்ணம் மூட்டி வருகிறாள். தங்கத்தேரில் காமாட்சி பவனி வருகிறாள். காஞ்சியிலே ஆட்சி செய்யும் அரசி வருகிறாள். காஞ்சியிலே ஆட்சி செய்யும் அரசி வருகிறாள். கடகடவென கனகத்தேர் ஓட வருகிறாள். காஞ்சியிலே ஆட்சி செய்யும் அரசி வருகிறாள். கடகடவென கனகத்தேர் ஓட வருகிறாள். காஞ்சியிலே காமகோடி தேவி வருகிறாள். காஞ்சியிலே காமகோடி தேவி வருகிறாள். கவலையெல்லாம் ஆற்றிடவே கனிந்து வருகிறாள். தங்கத்தேரில் காமாட்சி பவனி வருகிறாள். தன்னருளை தரணியெல்லாம் பொழிந்து வருகிறாள். தங்கத்தேரில் காமாட்சி பவனி வருகிறாள். மூர்கனையும் பாட வைத்த முதல்வி வருகிறாள். மோக இருள் நீக்கியருள் காட்டி வருகிறாள். மூர்கனையும் பாட வைத்த முதல்வி வருகிறாள். மோக இருள் நீக்கியருள் காட்டி வருகிறாள். தாக விடாய் கொண்டவனை தனித்து வருகிறாள். தாக விடாய் கொண்டவனை தனித்து வருகிறாள். கண்ணொளியே வெள்ளமென பறந்து வருகிறாள். தங்கத்தேர் காமாட்சி பவனி வருகிறாள். தன்னருளை தரணியெல்லாம் பொழிந்து வருகிறாள். தங்கத்தேர் காமாட்சி பவனி வருகிறாள். காமகோடி நாயகியாய் அன்னை வருகிறாள். கையினிலே கரும்புடனே காட்சி தருகிறாள். காமகோடி நாயகியாய் அன்னை வருகிறாள். கையினிலே கரும்புடனே காட்சி தருகிறாள். காமகோடி பெரியவர்கள் மகிழ வருகிறாள். காமகோடி பெரியவர்கள் மகிழ வருகிறாள். காசினிலே போற்றிடவே கனிந்து வருகிறாள். தங்கத்தேர் காமாட்சி பவனி வருகிறாள். தன்னருளை தரணியெல்லாம் பொழிந்து வருகிறாள். எங்கள் அன்னை காமாட்சி இதோ வருகிறாள்.
சூப்பர்ரா மாப்பிள, டாப்பர்.
எங்கள் அன்னை காமாட்சி இதோ வருகிறாள்.
சூப்பர்ரா மாப்பிள, டாப்பர்.
எழில் வண்ணம் ஒளி வண்ணம் மூட்டி வருகிறாள்.
சூப்பர்ரா மாப்பிள, டாப்பர்.
தங்கத்தேரில் காமாட்சி பவனி வருகிறாள்.
சூப்பர்ரா மாப்பிள.